சிறுதானியத்தில் சோளம் சொர்க்கம். அதாவது சோளம் வந்து ஒரு சிறந்த சிறுதானிய உணவு பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய மாரடைப்பு, அதாவது கொலஸ்ட்ரால் குறைப்பது, மனுஷன் சாப்பிட்ற கொலஸ்ட்ரால் வந்து அப்சார்ப் ஆகாமல் தடுக்கப்படுறது, இல்லை ரத்தத்தில் கொலஸ்ட்ரால் குறைப்பது பற்றிய சிறுதானியங்கள்லேயே அதிகம் ஆய்வு செய்யப்பட்ட சிறுதானியம் வந்து சோளம் தான். இங்கே என்ன பண்ணியிருக்காங்கன்னா விஞ்ஞானிகள் ஹாம்ஸ்டர்ஸில் வந்து சிறுதானிய இந்த சோளம் சொர்க்கம் எக்ஸ்ட்ராக்ட் இருக்கு இல்லையா, அதை எடுத்து அந்த ஹாம்ஸ்டர்ஸ்க்கு ஃபீட் பண்ணியிருக்காங்க. ஃபீட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா அந்த ஹாம்ஸ்டர்ஸோட இதிலிருந்து பார்க்குறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த லிவரில் கொலஸ்ட்ரால் உற்பத்தி ஆகிறது குறைந்திருக்கு, எண்டோஜினஸ் ப்ரொடக்ஷன் ஆஃப் கொலஸ்ட்ரால். வயிற்றுல இருந்து அப்சார்ப் ஆகக்கூடியது, அதாவது அப்சார்ப்ஷன் ஆஃப் the cholesterol, அது குறைக்கப்பட்டிருக்கிறது. ஸோ இந்த ஆய்வுகள் என்ன சொல்லுதுன்னா, சோளம் வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கக்கூடிய ஒரு மிகச்சிறந்த சிறுதானியம், சிறுதானியங்களே தலையாய உணவாக பார்க்குது கொலஸ்ட்ரால் குறைப்பில் பார்த்தீங்கன்னா. இது மட்டும் இல்லாமல் ஹார்வர்டு யூனிவர்சிட்டியில் ஜென்சன் எட்டால் என்பவர் ஒரு ஆய்வு செய்திருக்கார். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் மனிதர்கள் பதினாலு ஆண்டுகளுக்கு இவங்க ஹோல் கிரெயின்ஸ், சிறுதானியம் சார்ந்த உணவுகள் ஹோல் கிரெயின்ஸ் சாப்பிடுவதை அவங்க வந்து சாப்பிட்ற தினமும் சாப்பிட்றது அவங்கள ஃபாலோ பண்ணி பார்க்கும் பொழுது அவங்களுக்கு இருபது சதவீதம் மாரடைப்பு சார்ந்த நோய்கள், coronary heart disease or ischemic heart disease குறைந்திருப்பதாக அந்த ஆய்வு சொல்லுது. ஸோ மொத்தத்தில் இந்த சோளம் பார்த்திங்கன்னா இது வந்து இதனுடைய புரத கண்டென்ட்டும் இருக்கட்டும், இதனுடைய ஃபைபர் கண்டென்ட்டாக இருக்கட்டும், இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்துக்கள் மற்றும் அதில் இருக்கக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்று சொல்லக்கூடிய டேனின்ஸ், ஃபீனால்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள், இது எல்லாமே வந்து இருதய நோயாளிகளுக்கு உண்மையிலேயே ஒரு சிறந்த சிறுதானிய வரப்பிரசாதம் தான். அது மட்டும் இல்லாமல் இது anti cancer, best anti cancer. என்னென்னா இந்த டேனின்ஸ் அண்டு இந்த ஃபீனால் காம்பவுண்ட்ஸ் வந்து அவங்கள வந்து கேன்சர் சார்ந்த நோய்கள்லேருந்து ப்ரொடெக்ஷன் பண்ணுறதுக்கும் இந்த நல்ல ஒரு பெஸ்ட் ஆன்டி ஆக்சிடெண்ட்டாக இருக்குது. மற்றும் ஒபீஸ் பர்சன்ஸ், அதிக எடை உள்ளவர்களுக்கு அவர் எடையை குறைப்பதற்கு மற்றும் அவர்களுடைய கொலஸ்ட்ரால் லெவலை குறைப்பதற்கும் சோளம் வந்து தினமும் உட்கொள்வதனால அது வந்து குறையிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உள்ளது. மொத்தத்தில் பார்த்தோன்னா இருதய நோயாளிகளாக இருக்கட்டும், இல்லை உடல் பருமன் ஒபீஸ் பர்சனாக இருக்கட்டும், சர்க்கரை நோயாளிகளாக இருக்கட்டும், இல்லை சாப்பாடு முறையில் கட்டுப்பாடு இல்லாமல் கேன்சர் ரிஸ்க் அதிகம் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கட்டும், சோளம் வந்து சொர்க்கம் வந்து உண்மையிலே அவர்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு சொர்க்கம் தான்.